அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to Kutty Zara channel. இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஒரு சத்தான பால் தான் செய்ய போகிறோம், கம்பு பால். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது மிதமான தீயில வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் நான் பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் நம்ம கம்பு போட்டுக்கலாம். மிதமான சூடில் வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக இந்த பால் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சத்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வாசனை வருது, இந்த அளவுக்கு போதும். இப்போ எடுத்துடலாம். இதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு டைம் நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசியாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது ஒரு மணி நேரம் இப்போ ஊறணும். மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம்பு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த கம்பில் வந்து கல் மண் தூசு இருக்கும். நீங்கள் நல்லா கழுவி சுத்தமாக ஊற வைங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கம்பு போட்டாச்சு. இப்போது கால் கப்பு தேங்காய், ரெண்டு ஏலக்காய், ஒரு சிட்டிகை சுக்கு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இதை வடிகட்டிட்டு வந்துடலாம். அடுத்தது அடுத்த தடவை சக்கையிலையும் நம்ம தண்ணி ஊற்றி இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதையும் வடிகட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நாட்டு சர்க்கரை நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கம்பு பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்து. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கும் ரொம்ப நல்லது. பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டி ஜாரா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.